மா ஸ்ரீமதி அவர்கள் இல்லை இல்லை, அழைத்ததும் வந்து அருள் செய்யக்கூடிய ஆற்றல் அம்மையாகி எங்களுக்குத்தான், எங்கள் பிராட்டிக்குத்தான் உண்டு என்று பேச வருகிறார். இவர் பேசி முடித்த உடனே நான் தீர்ப்பு சொல்வேன். நம்மெல்லாம் வீட்டுக்கு போகிறோம், என்னை விட்டு போயிடாதீங்க. ஆ சரி, நல்லா இருக்கு.
பொம்மை பொம்மதா தைய தையனுக்கு தினாக்கு நக்கு தின்னி பஜங்கரே. பொம்மை பொம்மதா தைய தையனுக்கு தினாக்கு நக்கு தின்னி பஜங்கரே. உதனித நக்கு தின்னி திதாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதாம் தை தை கணபதி நாம் சதாம் தை தை கணபதி நாம் சதாம். பாதம் தொட்ட மண்ணுக்கு முதல் வணக்கம். பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கு முழு வணக்கம். தடுப்பு சுவர் கட்ட வந்தவர்களுக்கு தலை வணக்கம். பக்தகோடி பெருமக்களுக்கு என் மொத்த வணக்கம்.
இவங்க தான் தடுப்பு சோறு கட்டுற ஆளுகளா ரெண்டு பேரும்? ஆ.
நடுவர் அவர்களே, ஒரு குழந்தை அம்மா கிட்ட போய் யாரையாவது கம்ப்ளைண்ட் பண்ணுனா என்ன ஏதுன்னு விசாரிக்காம என் குழந்தைய சொன்னது யாருன்னு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வருவா பாருங்க, அவாதான் அம்மா. நடுவர் அவர்களே, இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய எம்பெருமானுக்கு, எம்பெருமானை வழிபடுவதற்கு ஒரு ராத்திரி, எம்பெருமான் ஈசனுக்கு இடப்பாகத்திலே இருக்கக்கூடிய நம்பெருமாட்டிக்கு 9 ராத்திரி சொன்னோம்.
ஆ
அது தப்பா. 1 இன்று 1 1, 1 இன்று 9 9, அது அருள், இது பேரருள். நடுவர் அவர்களே,
ஆ 9 பெருசா 1 பெருசா?
இறைவனிடம் எண்ணற்ற வரங்களை பெற்றுவிட்டோம் என்ற இருமாப்பு மகிஷனுக்கு தலகால் புரியல்ல. தேவர்கள் மீதும் முனிவர்கள் மீதும் தீவிரவாத தாக்குதலை நடத்துறான். தேவர்கள் எல்லாம் போய் எம்பெருமான்கிட்ட கேட்கல, அம்பிகைட்ட கேட்கிறாங்க. தேவர்களுக்காக வேண்டி அம்பாள் இறங்கி வரா, இறங்கி வரா, சூரனை சம்ஹாரம் பண்றா. அவளை சாந்தப்படுத்துறோம் நாம எப்படி? ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி கேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே. அம்பாள சாந்தப்படுத்தி விஜயதசமியில வச்சிருக்கிறோம். இவங்க என்னடான்னா
கோவத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க திருப்பி வந்து.
வேண்டியவர்களுக்கு வேண்டிய பொழுது வேண்டியதை வழங்கக்கூடியவள் அம்பாள் அனுபவபூர்வமாக உணர்ந்த மகாகவி அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டார். நம்முடைய தமிழ் முனி அகத்திய முனி அம்பாள் அருளக்கூடியவள், அவளை எப்படி அழைக்கிறதுன்னு வழிகாட்டி இருக்கிறார் நடுவர் அவர்களே. அகத்திய மாமுனிவன் மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம், நீலத்திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியே நின்றேன் அருள்வாய், வாலை குமரி வருவாய் வருவாய், மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
பாடினா இப்படி பாடணும், சரிதா? ஆ,
பெண்கள் எல்லாம் நல்ல கணவன் கிடைக்கணும்னு பெண்கள்ல கன்னி பெண்கள் திருவிளக்கு பூஜை வழிபாடு பண்ணுவாங்க. சுமங்கலி பெண்கள் வாழ்க்கை வளமா இருக்கணும் அப்படின்னு வழிபாடு பண்ணுவாங்க. அம்பாள் அருளை கொடுத்தவள், அருளை கொடுக்கின்றவள், இனி கொடுப்பாள் அப்படி நம்பி அவளை அழைக்கிறாங்க. எப்படி அழைக்கிறாங்க? சகோதரிகளுக்கெல்லாம் தெரியும். திருவிளக்கு பூஜையில நீங்க பங்கு பெற்றிருப்பீங்க இல்லையா? அழகா பாடுவாங்க பாருங்க. நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சினில் உன் திருநாமம் நிலவ வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும், சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். அழைக்க வேண்டாம், கூப்பிட வேண்டாம், நினைக்க வேண்டாம். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா, அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா.
அருமா அருமா அருமா.
ஓமன் நாட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், ஒரு மருத்துவ அதிசயத்தை நான் சொல்றேன் நடுவர் அவர்களே. கருவுற்றிருக்கக்கூடிய ஒரு பெண் மருத்துவ பரிசோதனைக்காக வேண்டி போறா.
மருத்துவர் பரிசோதிச்சுக்கிட்டு சொல்றாரு, அம்மா நீங்க ரெட்டை குழந்தைகளுக்கு தாயாகி இருக்கீங்க, ஆனா பிரச்சனை என்னன்னா ஆண் சிசு பிரச்சனைக்குரியதாக இருக்கு. பிரசவத்துக்கு முன்னரோ பின்னரோ அது உயிர் இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குங்கிறாங்க. கவலையோடு இந்த பெற்றோர்கள் கணவனும் மனைவியும் வீட்டுக்கு போறாங்க. நாட்கள் நகருது, மாதங்கள் எல்லாம் மறையுது. அந்த அம்மா நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறா. பிரசவ வலி வரல, தாமதமாகுது. மருத்துவமனைக்கு போறாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்த மருத்துவர்கள் சொல்றாங்க அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு பரிந்துரைக்கிறாங்க. அறுவை சிகிச்சை செய்த அந்த மருத்துவர்களுக்கு அப்பதான் தெரியுது பிரசவ வலியினுடைய தாமதத்துக்கு என்ன காரணம்னு. அறுவை சிகிச்சையின் போது அவர்கள் கண்ட காட்சி அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாம். என்ன காட்சி தெரியுமா நடுவர் அவர்களே? அந்த பெண் சிசு பிரச்சனைக்குரியதாக இருந்த ஆண் சிசுவினுடைய கைகளை பிடித்து கொண்டே இருந்ததாம். பிரசவத்தின் போது நாம் ஒன்றாகவே வெளியே செல்ல வேண்டும், பிரச்சனைக்குரிய தன்னுடைய சகோதரனை விட்டுவிடக் கூடாது என்று அது பற்றி இருந்ததால் தான் பிரசவத்திற்கு தாமதமானது. அந்த ஆண் சிசுவினுடைய உயிரை காப்பாற்ற முடிந்தது. பாத்தீங்களா ஐயா? பெண்மைக்குள்ளே தாய்மை, தாய்மைக்குள்ளே தெய்வம். நடுவர் அவர்களே,
அந்த குழந்தையும் சேர்த்து இழுத்துட்டு வருது அப்படியே. ஆ
அம்மான்னா சும்மா இல்ல, அவ கருணை கடல் கங்கை அம்மா.
ஆ ம்
அவளை நினைக்க வேண்டாம், அழைக்க வேண்டாம், அவ ஒரு பார்வை, அதுவும் கடைக்கண்ணால பார்த்தாலே போதும். கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும், என்னாகும்? வருகிற யோகம் வளர்பிறையாகும், பதமலர் தருவாள் நாளும். நீல நிறத்தொடு ஞாலம் அளந்தவள் காளி என திரி சூலம் எடுத்தவள், பக்தருக்கெல்லாம் பாதை வகுப்பவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. அழகா சொன்னாங்க. இறைவன் திதியையே மாற்றி காட்டினார். திருக்கடையூர் பட்டருக்கு திங்கள் எழச் செய்த எங்கள் திரிபுர சுந்தரியினுடைய அற்புதத்தை நான் இங்கே பதிவு செய்கின்றேன் நடுவர் அவர்களே.
அது சொல்லுங்கம்மா.
அதன் பிறகு நீங்கள் அருள் பாலிப்பது யார் என்ற முடிவை சொல்லுங்கள்.
நீங்க என்ன சொன்னீங்க? யமனை பத்தி சொன்னீங்க, அவங்க சிவனை பத்தி சொல்றாங்க பாருங்க, சொல்லுங்க.
சோழ நாட்டுல உள்ள தஞ்சை நகரத்துல திருக்கடையூர் அப்படிங்கிற திருத்தலத்துல அபிராமவல்லி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்துல 300 வருடங்களாக வழிபாடு செய்து வருபவர் அபிராமி பட்டருங்கிற சுப்பிரமணியன். பக்தகோடி பெருமக்களுக்கு தெரியும். அபிராமி அம்பாள் மேல அபிராமி பட்டருக்கு அத்தனை இஷ்டம். ஆனா மற்ற பட்டர்களுக்கு இவர் மேல பொறாம. இவரை பித்தன் பைத்தியக்காரன் வசை பாடுவாங்க. இவர் எதையுமே பொருள்படுத்துறதே கிடையாது. அம்பாள் மேல அளவற்ற பக்தி. ஒரு நாள் தை அமாவாசை, தஞ்சையை ஆண்டு வந்த சரபோஜி மன்னன் அம்பிகையை வழிபட வராரு. மன்னனை பார்த்த மக்கள் எல்லாம் வணங்கி அவரை வரவேற்கிறாங்க. ஆனா மன்னன் வந்த விஷயம் பட்டருக்கு தெரியாது. அவர் பக்தியில ஆழ்ந்திருக்கிறாரு. இதுதான் தக்க சமயம்னு நினைத்து மற்ற பட்டர்கள் எல்லாம் இல்லாததையும் பொல்லாததையும் போட்டு கொடுக்கறாங்க. மன்னன் சற்று நேரம் யோசிக்கிறான். அப்புறம் பட்டரை தட்டி, இன்று என்ன திதி என்று கேட்கிறார்.
நீங்க சொன்ன திதி
அதே திதி. பக்தியிலே ஆழ்ந்திருந்த அந்த பட்டர் அம்பாளினுடைய கோடி பிரகாச ஒளியிலே ஜொலித்துக் கொண்டிருந்த திவ்ய முகத்தை அகக்கண்ணாலே தரிசித்துக் கொண்டிருந்த அபிராமி பட்டர் இன்று பௌர்ணமி திதி என்று சொல்கின்றார். பௌர்ணமி திதி என்றால் இன்று இரவு வானில் நிலவு வருமா என்று மன்னர் மறுபடியும் கேட்கிறார். நிச்சயம் வரும் அப்படிங்கிறார். இப்ப மன்னனுக்கு சரியான கோபம். இன்று இரவு வானில் நிலவு வரவில்லையானால் உமக்கு மரண தண்டனை, இது அரச கட்டளை அப்படின்ட்டு போயிட்டாரு. மன்னனும் பரிவாரங்களும் போனதுக்கு அப்புறமாதான் அங்கு நடந்தது என்ன அப்படிங்கிறது அபிராமி பட்டருக்கு தெரிய வருது. தாங்கொன்னா கவலை. ஆலயத்துக்கு முன்னாடி ஆழமான ஒரு குழியை தோண்டி விறகுகளை அடுக்கி அனல் மூட்டுறாரு. மேல விட்டத்தையும் 100 கயிறுகளால் கட்டப்பட்ட உரியையும் தொங்க விட்டு அது மேல ஏறி உட்கார்ந்துகிட்டார். என்ன சொல்றாரு? அம்பிகை காட்சி தரணும், அவள் அற்புதத்தை நிகழ்த்தணும், என் மேல் ஏற்பட்ட பழியை அவள் போக்கணும், இல்லைன்னா நான் அந்த நெருப்புல விழுந்து உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சபதம் செய்து அந்த உரி மேல உட்கார்ந்து பாடுறாரு அபிராமி அந்தாதி. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம், உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம், மாதுளம் போது மலர்க்கமலை, துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. ஒரு பாட்டு பாடுறாரு, ஒரு கயிறை அறுத்துடுறாரு.
இப்படி பாடிக்கிட்டே போறாரு. 1 2 3 29 30வது கயிறு அறுக்கணும். 30வது பாட்டு பாடுறாரு. அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய், கொண்டது அல்ல என் கை, நன்றே இனி நான் உனக்கு என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே, ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே அப்படிங்கிறாரு. பொழுது சாஞ்சாச்சு, இருட்டுது. ஆனா அபிராமி பட்டரினுடைய நம்பிக்கையில எந்த மாற்றமும் இல்லை. 30வது கயிறையும் அறுக்கிறாரு. 71, 72, 78 கயிறுகளை அறுத்தாகி விட்டது. 79வது பாட்டு பாடுறாரு நடுவர் அவர்களே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழி உண்டு, எமக்கு அவ்வழி கிடக்க வழிக்கே பழிக்கே வென்று வம் பாவங்களே செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவரோடு என்ன கூட்டினியேன்னு பாடுறாரு. அம்பாள் காட்சி கொடுக்கிறா. தோட கழற்றி வான வீதியில வீசுறா. அங்கே கோடி பிரகாசமாக பௌர்ணமி நிலவானது ஜொலித்தது. நடுவர் அவர்களே, தன்னுடைய பக்தனுக்காக இயற்கையையே மாற்றி காட்டியவள் எங்கள் இமயவல்லி.
ஆகா.
இந்த நிகழ்வை நினைவூட்டுவதற்காகத்தான் வருடந்தோறும் தை அமாவாசை அன்று திருக்கடையூர் திருத்தலத்திலே இந்த நிகழ்வை விழாவாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை ஆதிபராசக்தி அப்படிங்கிற திரைப்படத்துல அற்புதமா பதிவு செய்திருக்காங்க நடுவர் அவர்களே. அதுல ஒரு பாடலுக்காக வேண்டி இந்த அபிராமி அந்தாதியிலிருந்து 24வது பாடலை எடுத்திருக்காங்க. அந்த அபிராமி பட்டர் மனம் உருகி பாடுறாரு. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ பதில் சொல்லடி அபிராமி. அடுத்து அடி போட்டு பேசுறாரு. நில்லடி முன்னாலே முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே.
அம்பாள் காட்சி கொடுக்கிறா. அப்பதான் தோட கழற்றி வான வீதியில வீசுறா. அம்பாளினுடைய காட்சி தெரிந்ததும் ஆனந்த கூத்தாடுறாரு பாருங்க பட்டர். காளி பயங்கரி சூலி மதாங்கினி கண்களில் தெரிகின்றார். கண்கள் சிவந்திடும் வண்ணம் எழுந்தொரு காட்சியும் தருகின்றாள். வாழிய மகன் இவன் வாழிய என்றொரு வாழ்த்தும் தருகின்றார். வாழிய வானகம் வையகம் எங்கனுமே ஒரு வடிவாய் தெரிகின்றாள். அன்னை தெரிகின்றாள், என் அம்மை தெரிகின்றாள். அன்னை தெரிகின்றாள், என் அம்மை தெரிகின்றாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சபாஸ் சபாஸ்.
அழைத்தவுடன் அல்ல நடுவர் அவர்களே, எம்பெருமாட்டியை நினைத்தாலே போதும் என்று கூட சொல்ல வேண்டியதில்லை. எல்லா வேளைகளிலும் தன்னுடைய பக்தர்களை அம்மா நினைத்து கொண்டே இருக்கிறாள் என்று சொல்லி அழைத்ததும் வந்து அருள்பாலிப்பது நம் அம்மையே அம்மையே என்று வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் பெயர்கிறேன். நன்றி, வணக்கம்.